சர்வதேச நீதி கோரி சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் இன்று ஐந்தாவது நாளாக முன்னெடுப்பு. மன்னாரில் காற்றாலைக்கு எதிராக அணிதிரண்டு பல ஆயிரக்கணக்கான மக்கள். அனைத்து செயற்பாடுகளும் ஸ்தம்பிதம். தமிழ் மக்கள் மீது மீண்டும் முன்னெடுக்கப்பட்ட அரசு பயங்கரவாதம். மன்னார் சம்பவம் குறித்து ஸ்ரீகாந்தா குற்றச்சாட்டு. கிளிநொச்சி தட்டுவான்கோட்டையில் குண்டு வெடிப்பு, இருவர் காயம். மகிந்தவின் ஆதரவாளர் யாழில் பாரிய மோசடி, போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றச்சாட்டு. ஐக்கிய ராச்சியத்தில் பணிபுரிபவர்கள் டிஜிட்டல் அட்டை வைத்திருக்க வேண்டும்.
போராட்டத்தினை இன்று வவுனியா மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளோடு மற்றைய மாவட்ட பிரதிநிதிகளும் அத்தோடு பொதுமக்களும் இதனை வந்து சிவில் சமூக செயற்பாட்டாளர்களும் மனித உரிமை செயற்பாட்டாளர்களும் பொதுமக்களுமாக கலந்து கொண்டு இந்த செம்மணி புதைகுழியிலே எமது உறவுகள் சிதைக்கப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்காக நாம் இந்த அணையா தீபம் என்ற ஒரு போராட்டம் முதலில் மனித உரிமை செயலாளர் அவர்கள் வருகை வருகின்ற போது இந்த அணையா விளக்கு போராட்டத்தினை நாங்கள் செய்து எல்லோருமாக சேர்ந்து செய்திருந்தோம். ஆனால் அப்போது மக்களுக்கு சுயாதீன சர்வதேச பொறிமுறை ஊடாக நீதி கிடைக்க வேண்டும் என்பதை நாம் அந்த நேரத்திலும் கோரிக்கையாக முன்வைத்திருந்தோம். தற்போதும் அந்த அணையா விளக்கு அன்று மூட்டப்பட்ட தீ தொடர்ந்து எரிந்து கொண்டே இருக்கின்றது. எனவே எமது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று இந்த சர்வதேசம் சொல்லும் வரை, எமது உறவுகளுக்கு நீதி கிடைக்கும் வரை நாம்
வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தின் ஏற்பாட்டில் சர்வதேச நீதி கோரி சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் ஒன்று சனிக்கிழமை ஐந்தாவது நாளாக யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. மேற்படி போராட்டம் யாழ் செம்மணியில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி ஆரம்பமாகிய நிலையில் எதிர்வரும் முதலாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இன்றைய போராட்டத்தில் வடக்கு கிழக்கைச் சேர்ந்த பொது அமைப்புகள், முஸ்லிம் மக்கள் சிலர் என பலரும் இணைந்து கொண்டிருந்தனர். இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது நிகழ்த்தப்பட்ட மனித உரிமை மீறல்கள் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உள்ளிட்ட விவகாரங்களுக்கு நீதி வேண்டியும் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரித்தும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தியும் செம்மணி விவகாரத்திற்கு நீதி கோரியும் குறித்த உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தில் வடக்கின் ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்து வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டுள்ள நிலையில் போராட்டத்தின் ஆரம்பத்தில் அணுகாவிளக்கு பகுதியில் சுடரேற்றி மலரஞ்சலி செலுத்தி போராட்டத்தை ஆரம்பித்திருந்தனர்.
போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ஸ்ரீலங்காவின் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரிக்கிறோம், தமிழ் இனவழிப்புக்கு காணாமல் ஆக்கப்படுதல், போர்க்குற்றங்கள் மற்றும் மனித புதைகுழிகள் குறித்து நாம் சர்வதேச சுயாதீன விசாரணையை மட்டுமே கோருகின்றோம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்திருந்தனர். மன்னாரில் முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை திட்டத்திற்கு எதிராகவும் மக்கள் மீது போலீசார் மேற்கொண்டு தாக்குதல் சம்பவத்தை கண்டித்து இன்று மன்னாரில் பொது முடக்கல் போராட்டம் இடம்பெற்ற நிலையில் மாவட்டத்தின் பல பாகங்களிலிருந்தும் பல ஆயிரக்கணக்கான மக்கள் வருகை தந்து கலந்து கொண்டு தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். மன்னார் மாவட்டம் முழுவதும் இன்றைய தினம் திங்கட்கிழமை பொது முடக்கத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. மன்னார் பிரஜைகள் குழு மற்றும் போராட்டக் குழு இணைந்து குறித்த அழைப்பை விடுத்திருந்தனர். இதன்போது இன்றைய தினம் திங்கட்கிழமை காலை முதல் மன்னார் பஜார் பகுதி உள்ளடங்கலாக அனைத்து பகுதிகளிலும் உள்ள வர்த்தக நிலையங்கள் அனைத்தும் மூடப்பட்டிருந்தது. தனியார் போக்குவரத்து சேவைகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டது. பல்வேறு கிராமங்களில் உள்ள மீனவர்கள் கடற்றொழிலுக்கு செல்லவில்லை. இந்த நிலையில் காலை பத்து முப்பது மணியளவில் மன்னார் பொது விளையாட்டு மைதானத்தில் பல ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடினர். பொது விளையாட்டு மைதானத்தில் இருந்து கண்டன பேரணி ஆரம்பமானது. மன்னாரில் மக்களின் எதிர்ப்பை மீறி முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல், மன்னாரில் கனிய மணல் அகழ்வு மற்றும் கடந்த இரு தினங்களுக்கு முன்னர் போலீசாரால் பொதுமக்கள் மற்றும் அருட்தந்தையர்கள் தாக்கப்பட்ட ஆகிய சம்பவங்கள் குறித்தும் குறித்த பேரணி ஆரம்பமானது. குறித்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து கொழும்பிலிருந்து போராட்ட குழு ஒன்று வருகை தந்தது. மேலும் வடக்கில் உள்ள சில மாவட்டங்களிலிருந்தும் ஆதரவு தெரிவித்து சமூக செயற்பாட்டாளர்கள் கலந்து கொண்டிருந்தனர். பொது விளையாட்டு மைதானத்தில் ஆரம்பமான குறித்த பேரணி பொது வைத்தியசாலை வீதி ஊடாக சென்று மன்னார் போலீஸ் நிலைய வீதி ஊடாக மன்னார் பஜார் பகுதியை சென்றடைந்தது. பின்னர் மன்னார் மாவட்ட செயலகத்திற்கு முன்பு ஒன்று கூடிய மக்கள் காற்றாலை மற்றும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பியிருந்தனர். இதனால் குறித்த பகுதியில் சிறிது நேரம் பதற்ற நிலை ஏற்பட்டது. பின்னர் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க கனகேஸ்வரன் மக்கள் ஒன்று கூடிய இடத்திற்கு வருகை தந்திருந்தார். இதன்போது போராட்டக்குழு சார்பாக ஜனாதிபதிக்கு அனுப்ப வேண்டிய கடிதம் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. கடிதத்தை பெற்றுக்கொண்ட அரசாங்க அதிபர் உடனடியாக மேலதிக நடவடிக்கைகளை முன்னெடுப்பதாக தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் தொடர்ச்சியாக போராட்டம் இடம்பெறும் பகுதிக்கு சென்றனர். இந்த நிலையில் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது போலீசார் தாக்குதல் மேற்கொண்ட நிலையில் தாக்குதலை மேற்கொண்டு போலீசாருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கோஷங்களை எழுப்பினர். இதனால் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையில் முறுகல் நிலை ஏற்பட்டது. இந்த நிலையில் கலகம் எடுக்கும் போலீசார் அந்த இடத்திற்கு அழைக்கப்பட்டனர். பின்னர் தொடர்ச்சியாக முறுகல் நிலை ஏற்பட்ட நிலையில் மத தலைவர்கள் அவ்விடத்திற்கு சென்று போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் கதைத்து அவ்விடத்திலிருந்து அனைவரையும் அகற்றினர். அதனைத் தொடர்ந்து பஜார் பகுதியில் நின்று தமது எதிர்ப்பை தெரிவித்தனர். மேலும் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற காற்றாலை கோபுரங்கள் அமைக்கும் பணியை உடனடியாக நிறுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும், மக்கள் மீது தாக்குதல் நடத்திய போலீசார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தனர். குறித்த போராட்டத்தில் சர்வமத தலைவர்கள், பல ஆயிரக்கணக்கான மக்கள், அரசியல் பிரதிநிதிகள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டமையும் குறிப்பிடத்தக்கது.
மன்னாரில் தமது இருப்பின் உரிமைக்காக போராடும் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட அடக்கு வன்முறையானது மீண்டும் தமிழ் மக்கள் மீது அரங்கேற்றப்பட்ட அரசியல் பயங்கரவாதத்தின் அப்பாட்டமான வெளிப்பாடு என தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் என் ஸ்ரீகாந்தா சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் மாட்டின் வீதியில் தனியார் விருந்தினர் விடுதியில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
சாதாரண மக்கள், கிராமங்களிலிருந்து பெரும் எண்ணிக்கையிலே வந்த மக்கள், பெண்கள், சிறுவர்கள், குழந்தைகள், சமூக நடவடிக்கையாளர்கள், அறிவுஜீவிகள், மத பெரியோர்கள் என சமூகத்தின் பல்வேறு தட்டுக்களை, தரப்புகளை பிரதித்துவப்படுத்துகிற மக்கள் இந்த போராட்டத்திலே தொடர்ச்சியாக ஈடுபட்டு வந்திருக்கிறார்கள். கொழும்பிலே ஜனதா ஜனாதிபதி செயலகம் வரையிலே சென்று அவர்கள் இந்த திட்டத்திற்கு எதிராக குரல் கொடுத்திருக்கிறார்கள். அரசாங்க அதிகாரிகளோடும் பேசியிருக்கிறார்கள். இந்த பின்னணியிலே அரசாங்கம் இந்த பிரச்சனையை நிதானமாக கையாள கடமைப்பட்டிருந்தது. ஆனால் உண்மையில் என்ன நடந்தது? வெள்ளிக்கிழமை இரவோடு இரவாக இந்த உபகரணங்கள், உதிரிப்பாகங்கள், ஜந்திரங்கள் எல்லாம் மன்னார் தீவுக்குள்ளே அதிரடியாக கொண்டு வரப்பட்ட போது இயற்கையாகவே மக்களுடைய எதிர்ப்பலை எழுந்திருந்த நேரத்திலே அதை நிதானமாக கையாள வேண்டிய அரசாங்கம் காட்டு மிராண்டித்தனமான முறையிலே அந்த மக்களை அடித்து துவைத்திருக்கிறது. சிலர் காயமடைந்திருக்கிறார்கள், வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதன் ஊடாக ஜனநாயக போராட்டங்களில் ஈடுபடுகிற மக்களுக்கு மாத்திரமல்ல, நடவடிக்கையாளர்களுக்கு மாத்திரமல்ல, தமிழ் மக்களுக்கும் கூட சேர்த்து அரசாங்கம் ஒரு செய்தியை சொல்லியிருப்பதாகத்தான் நாங்கள் கருத வேண்டியிருக்கிறது. அதாவது அரச எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் ஒரு எல்லையை தாண்டுமாக இருந்தால் அரசாங்கம் தன்னுடைய அசுர பலத்தை பிரயோகிக்க தயங்காது என்பதை அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. இதை ஒரு எச்சரிக்கையாக அரசு சார்பு அறிவிப்பாக எடுத்துக்கொள்ள நாங்கள் அனைவரும் கடமை.
கிளிநொச்சி தட்டுவான் கோட்டையில் இன்று காலை பதினொன்று முப்பது மணியளவில் குண்டு வெடிப்பு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. பாழடைந்த வீடொன்றில் அகழ்வு பணிக்காக சென்ற இரு நபர்கள் தமது பணியினை தொடர்ந்த போது நிலத்திற்கு கீழிருந்து குண்டு வெடித்துள்ளது. இதன்போது பலத்த காயமடைந்த இருவரும் கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு புறக்கோட்டையில் தமது வாகனத்தை போக்குவரத்து விதிமுறைகளை மீறி நிறுத்தி வைத்தமை தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாத archuna கோட்டை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். புறக்கோட்டை போலீஸ் நிலையத்திற்கு வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக இன்று காலை சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். புறக்கோட்டை போலீஸ் நிலைய போலீஸ் அதிகாரி ஒருவரை அவதூறுக்குள்ளாக்கியதாக காணொலிகள் வெளியாகிய சம்பவத்தை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். குறித்த விடயம் தொடர்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் விசாரணையொன்றின் அங்கம் ஒன்றாகவே கைது இடம்பெற்றதாக போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர்.
ஊழலுக்கு எதிரான போராட்டம் மற்றும் போதைப் பொருட்களுக்கு எதிரான போராட்டத்திற்கு எங்களுடைய ஆதரவுகளை அரசாங்கத்திற்கு வழங்கி வருகின்றோம் என நாடாளுமன்ற உறுப்பினர் இளையதம்பி ஸ்ரீநாத் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு கோட்டைக்கல்லாறு பிரான்சிப் விளையாட்டுக் கழகம் நடத்திய கலாச்சார விளையாட்டு விழா நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
பல்கலைக்கழகத்தில் விஸ்வா அவர்கள் எல்லாம் நண்பர்களாக நாங்கள் இந்த கோட்டை கல்லாறு மண்ணுக்கு வந்து சென்றிருக்கின்றோம். இன்று இந்த நிகழ்விலே பிரதம அதிதிகளில் ஒருவராக கலந்து கொள்வதை இட்டு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இந்த மண் பல சாதனைகளை புரிந்த மண்ணிலே இந்த இடத்திலே நான் நின்று கொண்டிருக்கின்றேன். மிக முக்கியமாக உங்களுக்கு பல தேவைகள் இருக்கின்றது. பார்க்கின்ற பொழுது தெரிகின்றது உங்களுடைய ஒரு அயராத முயற்சியின் பயனாக அயராத முயற்சியின் பயனாக நீங்கள் இந்த ஒரு நீர் ஏந்தும் பகுதியிலே ஒரு விளையாட்டு மைதானத்தை அமைத்து உங்கள் பிரதேசத்திலே இருக்கின்ற விளையாட்டு கழகங்களை ஒன்றிணைத்து பாடசாலை விளையாட்டு கழகங்களுக்கு கூட விளையாட்டு நடத்துகின்ற இடமாக இதை உங்களுடைய முயற்சியினால் பல்வேறுபட்ட உதவிகளினால் மாற்றி அமைத்திருக்கின்றீர்கள். உண்மையை இன்னும் இந்த இடம் அபிவிருத்தி செய்யப்பட வேண்டியிருக்கின்றது. சமகாலங்களிலே வடகிழக்கிலே இருக்கின்ற தமிழ் உறுப்பினர் தமிழ் விளையாட்டு வீரர்கள் பல வெற்றிகளை பல சாதனைகளை தங்களுடைய ஒரு வள பற்றாக்குறைகளினை ஆற்றி வருகின்ற நிகழ்வுகளை நாங்கள் சமகாலத்திலே அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. குத்துச்சண்டை மற்றும் சிலம்பு மற்றும் வலைப்பந்து நிகழ்வுகளிலே அவர்கள் அண்மை காலங்களிலே பல கபடி போன்ற நிகழ்வுகளிலே பதக்கங்களை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே எங்களுக்கு இவ்வாறான வளங்கள் வழங்கப்படுகின்ற பொழுது நாம் எமது விளையாட்டு வீரர்களின் உத்வேகமும் அவர்களுடைய செயற்திறனும் எவ்வாறு அதிகரிக்கும் என்பதை எண்ணி பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், முப்பது வருட யுத்தத்தின் பின்பு பதினாறு வருடங்களுக்கு மேலாக எங்களுடைய பிரதேசம் மீள் கட்டுமானமின்றி இருக்கின்ற இந்த காரணத்தின் ஊடாகவும் பல இடங்கள் அபிவிருத்தி செய்யப்பட முடியாமல் பல நிலைய இடங்களிலே விளையாட்டு மைதானங்கள் போதிய அளவு வசதிகள் இன்றி காணப்படுகின்றது. அந்த வகையிலே கல்லாறு இந்த கோட்டை கல்லாறு விளையாட்டு மைதானமும் பல வசதிகளற்ற நிலையில் இருக்கின்றது. ஆகவே எதிர்வரும் காலங்களிலே நாங்கள் இந்த எங்களுடைய மாவட்டத்தில் இருக்கின்ற
நாட்டில் ஒவ்வொரு நாளும் எங்கேயோ ஒரு இடத்தில் கைதுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதை பார்த்து எமது மக்களும் திருடர்களை கைது செய்கின்றார்கள், திருடர்களை சிறையிலே அடைத்து விடுகின்றார்கள் என அது சந்தோஷப்படுகின்றார்கள். அது எங்களுக்கும் சந்தோஷம்தான் என்று மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரசானக்கியின் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு கோட்டைக்கல்லாறு பிரான்ஸ் விளையாட்டுக் கழகம் நடத்திய கலாச்சார விளையாட்டு விழா நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
பி அலையை மீறி மட்டக்களப்பு மாவட்டம் தன்னிச்சையாக நின்றது. அது மாத்திரமல்ல, கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் கூட மட்டக்களப்பு மாவட்டம் தன்னிச்சையாக நின்று மட்டக்களப்பு மாவட்டம் தமிழ் மட்டக்களப்பு மாவட்டத்தை வசிக்கும் தமிழ் மக்கள் தமிழ் தேசிய அரசியலிலே தமிழ் மக்களுக்கான ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு வேணும் என்றதிலே உறுதியாக இருக்கும் ஒரு மக்கள் என்றதை உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த விடயத்தை நான் ஒரு சித்திரை கலாச்சார நிகழ்விலே ஏன் சொல்கிறேன் என்று சொல்லி சொன்னால், நான் இங்கே வருகை தந்த பொழுது நான் சந்தித்த பலர் என்னிடம் சொன்ன விடயங்கள் இந்த பிரதேசத்தினுடைய அபிவிருத்தியை சார்ந்த விடயங்கள் தான். குறிப்பாக இந்த மைதானத்தை புனரமைக்க வேண்டும், இல்லாவிட்டால் இந்த கோட்டைக்கல்லாறு பிரதேசத்திற்கு பல அபிவிருத்தி திட்டங்களை பற்றி சொல்லியிருந்தார்கள். குறிப்பாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலே நான் நினைக்கிறேன் இந்த வருடம் ஒட்டுமொத்த மட்டக்களப்பு மாவட்டத்துக்கே, அதாவது இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய ஒதுக்கீடுகளிலே பன்முகப்படுத்தப்பட்ட நிதி என்று ஒட்டுமொத்த மட்டக்களப்பு மாவட்டத்துக்கே தேசிய மக்கள் சக்தி ஒதுக்கிய அந்த நிதியை நான் தனியொரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தனிய கோட்டை கல்லாறு கிராமத்துக்கு மாத்திரம் நான் என்னுடைய ஒதுக்கீடுகளாக ஒதுக்கியிருந்தேன். எங்களுடைய பாடசாலைக்குள்ளே ஒரு இன்டோர் ஸ்டேடியம் கட்ட வேண்டும் என்று எங்களுடைய முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியுடைய மகளிர் மகளிர் அணி தலைவியும் ரஞ்சினி அக்கா முன்வைத்த வேண்டுகோளுக்கு இணங்க அந்த பாடசாலைக்குள்ளே ஒரு இன்டோர் ஸ்டேடியம் கட்டுறதுக்கான ஆரம்ப வேலையை நாங்கள் ஆரம்பித்திருந்தோம். இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு அந்த அபிவிருத்தி பணியை தொடர்ந்து முன்னெடுப்போம், இல்லாவிட்டால் அந்த அபிவிருத்தி பணியை முடித்து விடுவோம் என்றதை விட்டுவிட்டு அந்த அபிவிருத்தி பணியை கூட முன்னெடுக்கிறதுக்கு முடியாத நிலையில் இருக்கிறார்கள். கடந்த வருடத்திலே கோட்டைக்கல்லாரை பொறுத்தளவிலே ஒரு கலாச்சார மண்டபம் இல்லை, ஒரு பொதுக்கூட்டம் நடத்தக்கூடிய ஒரு ஒரு நிகழ்வு நடத்தக்கூடிய ஒரு மண்டபம் இல்லை. எல்லா கிராமங்களிலேயும்
மஹிந்த ராஜபக்ஷவின் யாழ்ப்பாண ஆதரவாளர் ஒருவரின் மோசடி தொடர்பில் இன்று குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் இன்று ஏற்பாடு செய்யப்பட்ட ஊடக சந்திப்பின் போது இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கப்பட்டது.
உங்களுடைய சொந்த பாவனையிலிருந்து உங்களோட சொந்த வாகனம் வந்து உங்களுடைய வந்து வாடகை பெற்றுக்கொண்ட காலம் அஹ், எப்போது, அதன் பிற்பாடு உங்களது அஹ், சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எப்படி இருந்தது என்றதை நீங்கள் ஒரு தெளிவாக சொல்லுங்க.
ஓகே, என்னிட்ட இந்த கார் வாங்கி ரெண்டு ரெண்டு மாதத்துக்கு மேலாகிவிட்டது. நான் போலீஸிடம் கேஸ் கொடுத்தும் அதிக காலம்தான் ஆகிவிட்டது. அதனால் தான் இந்த பிரச்சனைக்கு வந்தேன். சில நாட்களுக்கு முன்பு என்னுடைய காரை வவுனியா ரோட்டில் கண்டதால் நான் அந்த வாகனம் ஏ நைன் ஏ நைன் ரோட்டால் ஜெஃப்னா வந்ததை உறுதி செய்து நான் கொடிகாமத்தில் நின்றேன். அதன் பின்பு நான் ஏ ஒன் ஒன் நைன் போலீஸுக்கும் கிளிநொச்சி போலீஸ், ஜாஃப்னா போலீஸ் எல்லாருக்குமே இன்ஃபார்ம் பண்ணினான். இன்ஃபார்ம் பண்ணியும் அடுத்த செகண்ட் அந்த கார் அடைய வச்சுக்கிற மெயின் ஆள் கஜன் என்பவரிடம் ஜாஃப்னா போலீஸாக்கள் இந்த நியூஸை கொடுத்துருக்கணும். அதாவது நீங்கள் வச்சுருக்கிற இந்த காரை வந்து பிடிக்க சொல்லி தங்களுக்கு நியூஸ் வந்திருக்கு அப்படின்ற விஷயத்த வந்து அந்த கயன் என்ற நபருக்கு சொல்லியிருக்கணும். அப்போ என்னோட கேள்வி என்னண்டா, இப்படி ஒரு தப்பு செய்யறால நாங்கள் வந்து பிடிக்க சொல்லி சட்டம் சட்ட ரீதியாக இருக்கிற போலீஸர்கிட்ட நாங்கள் ஒப்படைக்கல. ஆனால் அவையிலே வந்து இப்படி தப்பு செய்கிற ஆட்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு உடந்தையாக இருந்து கொண்டு அவைகளுக்கு சப்போர்ட் பண்ணினோம்னு சொன்னால் அங்காலே என்ன லஞ்ச ஊழல் நடக்குதா என்ன? அதான் என்னோட கேள்வி. அப்போ அங்காலேருந்து காசு வாங்கி லஞ்சம் வாங்கி கொண்டு அவைகளுக்கு சப்போர்ட் பண்ணீங்களா, அதாவது சட்டத்திற்கு எதிராக நீங்கள் செயற்படுறீங்களன்னு சொன்னால் அப்போ எங்களை மாதிரி பாமர மக்களுக்கெல்லாம் சட்டம் தான் என்னென்றாலுமே செய்யும்னு ஒரு நம்பிக்கையில் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் எல்லா விஷயத்துலையுமே காசு தான் எல்லாத்துலேயும் முன்னிடமாக இருந்தால் எப்படி எங்களால் செய்யலும்? இந்த காயினன்ற நபருடன் வந்து நாங்கள் கதைச்சு நாங்கள் அப்பைக்கு அவர் சொல்கிறாரு, நீங்கள் பதினஞ்சு லட்சத்தை வேணுமெண்டா என்னட்ட தந்துட்டு நீங்கள் காரை எடுத்துகிட்டு போங்கன்ற மாதிரி அவர் சொல்கிறாரு.
வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையினரால் கௌபை திட்டம் ஒன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. டிஜிட்டல் பொருளாதார அமைச்சினால் இணையம் மூலமாக பணம் செலுத்தும் திட்டமானது கௌபை திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. குறித்த திட்டத்தின் கீழ் வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையும் இணைந்துள்ளது. அதன் அடிப்படையில் இன்றிலிருந்து குறித்த கௌபை மூலமாக பொதுமக்கள் தங்கள் கட்டணங்களை செலுத்த முடியும். மேலும் இதன் அறிமுக நிகழ்வு வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையின் தொழிலாளர் ப பாலேந்திரனால் அறிமுகப்படுத்தி வைக்கப்பட்டது. யானைகள் மனிதர்களிடத்தே முரணற்ற வாழ்வை வலியுறுத்தும் கையொப்பம் பெறும் நிகழ்வு யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்றது. இலங்கை காட்டு யானைகள் பாதுகாப்பு சங்கத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாண நகர் பகுதியில் குறித்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. உங்கள் பேராசைக்காக யானைகளை கொல்லாதீர்கள் எனும் தொழிற்பொருளில் இன்று ஆரம்பமான கையொப்பம் சேகரிக்கும் நடவடிக்கை நாளை யாழ்ப்பாணத்தில் தொடரவுள்ளது. சட்டவிரோத குடியேற்றத்தை தடுக்கும் நடவடிக்கையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது முதல் ஐக்கிய ராஜ்யத்தில் பணிபுரிய அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட டிஜிட்டல் அடையாள அட்டை வைத்திருப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. டிஜிட்டல் அடையாள அட்டை முறையை அறிமுகப்படுத்திய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் இது சட்டவிரோதமாக பிரித்தானியாவிற்கு நுழைந்து வேலை செய்வதை கடினமாக்கும் என குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த திட்டம் மக்களுக்கு பல சிறப்பு சலுகைகளை வழங்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இருப்பினும் டிஜிட்டல் அடையாள அட்டைகளால் சட்டவிரோத குடியேறிகளின் வருகையை தடுக்க முடியாது என்று எதிர்க்கட்சி கூறியுள்ளது. இந்த நிலையில் பிரதமரின் டிஜிட்டல் அடையாள அட்டை முறை அறிவிப்புக்கு எதிராக ஒன்று தசம் ஆறு மில்லியனுக்கும் அதிகமான கையெழுத்துக்களுடன் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட அடையாள அட்டைக்கு பதிவு செய்ய யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாது என்று மனுவில் கூறப்பட்டுள்ளது. அந்த நாட்டின் பாரம்பரிய திட்டத்தின்படி ஒரு மனுவில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கையொப்பங்கள் பெறப்பட்டால் அது நாடாளுமன்றத்தை விவாதிக்க கூடும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.